இலங்கையில் Gatehouse விருதுகள் ஏழாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா ஏப்ரல் பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பண்டாரநாயக்க நினைவு சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கியிருந்த யூகேயின் Gatehouse விருதின் இலங்கை இயக்குனரும் ccas கல்லூரியின் நிறுவனரும் திரு. நஜ்முதீன் ஷைனுலாப்தீன் அவர்கள் இந்நிகழ்வில் நாடு முழுவதிலும் உள்ள பயிற்சி நிலையங்களின் மூலம் ஆரம்ப குழந்தை பருவ கல்வி, செவிலியர், தகவல் தொழில்நுட்பம், வணிக மேலாண்மை, ஆசிரியர் பயிற்சி, அளவு கணக்கெடுப்பு, சிவில் பொருளியல், பராமரிப்பு என பல துறை சார்ந்த கல்வி பயில்கின்ற மாணவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பட்டங்களை பெற்றனர். பிரதம விருந்தினராக மாலைத்தீவு குடியரசை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் மூத்த கல்வியாளர் டாக்டர் மஹதீர் ஷஹீத் கலந்து கொண்டு தலைமை தாங்கியிருந்தனர். திரு யு எம் மாத்தறை மாவட்ட கல்வி பணிப்பாளர் நலில் ஜெயமினி, மலேசியாவின் உயர் ஸ்தானிகர் திரு முகமது டுமிங், கௌரவ விருந்தினராக டாக்டர் முகமது ராஃபிக் இந்தியா, தொழில் ஆலோசகர் நிபுணர் சன்ஃபோ குளோபலின் இயக்குனர் ஜெனரல் டாக்டர் சார் தேசப்பிரிய எஸ் விஜயதுங்க ஆகியோரும் இலங்கை ரூபவாகினி கார்ப்பரேஷனின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களுக்கான துணை இயக்குனர் திரு யாக்குப் உமர் லெப்பே மற்றும் ஜே ஜே அறக்கட்டளையின் இயக்குனர் டாக்டர் I Y M Hanifa போன்றோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தனர். இந்நிகழ்வை கல்வியில் சிறப்பு தலைமைத்துவம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு ஒரு சக்தி வாய்ந்த சான்றாக அமையும் பட்டதாரிகளுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகவும் உலகளாவிய கல்வியில் இலங்கையின் முன்னேற்றத்தின் ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Ceylon College of Advanced Studies, it calls C C A S, with just thirteen students, one small classroom, and a bold dream make high quality, internationally recognized <clears throat> education accessible to the young minds of Sri Lanka. That, that dream has come a long way. In the, in the year that followed,
Once again, welcome to this graduation ceremony, all of you. Let us celebrate this day with pride and joy. Thank you.
එක පොතක් අනිවාර්යයෙන්ම මගේ කතාවලදී පාවිච්චි කරනවමයි. මම අද ඒකට දෙන්නෙක් ගැන කියනවා. මොකද මං ගොඩාක් කතාව ගෙනියන්න ඕන නැති හින්දා පසුගිය දවස්වල ඔබ සියලු දෙනාම දැක්කා ඇමරිකාවේ.
Tremendous efforts in collaboratively conducting important programs for students of Sri Lanka.
Thus, I congratulate all CCAS partner institutes, approved centers, and all staff of CCAS, including Doctor Najmuddin, on successfully reaching beyond their goals as of today. It's truly outstanding, it's truly an outstanding achievement. Congratulations.
The Counselor of the High Commission of Malaysia in Sri Lanka, and as the uh, Charge of the High Commission, as the ambassador is currently out of the country. It is truly an honor and privilege to stand before you today. So allow me to convey my heartfelt congratulations and best wishes to all of you on this momentous occasion.